சாப்பாடு பிரமமான சாப்பாடு போத்தான் வெத்தனை ஆழ்றான் பாரு முண்டங்க எதை ஏன்ன இதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு புரியுதா கால நெகம் வளர்ந்தா

உப்ப தவன் தண்ணி கூடிப்பான் அப்படியா எனக்கு நீ சாக்கு வச்சியா உனக்கு சாப்பிடுறதுக்கு வாயே இல்லாம பண்ணி படுற கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி 안도

உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல முந்திட்டானே யாராவது

இன்னைக்கு இவன் இப்படி பேசுற அளவுக்கு நிலம வர காரணமே நீங்கதான் தான் ஏ தம்பி பார்த்தா அந்த மாதிரி பேசுற அதுல என்ன தப்பு ஊருக்குள்ள போக கூடாது அன்னைக்கே அண்ணன் சொல்லி இருக்காரு அதே மீறி ஊருக்குள்ள போனதுனால தான் நாடகம் நடத்த முடியல வருமானத்துக்கு வழி இல்ல ஏண்டா அவங்க தலையா படுங்கனே தம்பி அகரமுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மூணு வேளை சோத்த முடிசா பாக்குறோம் அதுக்கு முன்னால பசியும் பட்டினியமா அடி வயித்துல ஈர துணி கட்டிட்டு படுத்து மறந்துட்டியா நன்றி கட்டவனே அண்ணே அவர்தான் ஏதோ தெரியாம பேசிட்டாரு நீங்க ஏன் கோவப்படுறீங்க அஸ்மர் ரம்பியே நான் கேட்டா ஏ கோவம் வருது நடந்தா தான சொல்றாரு

ഓട മുട്ട